நேற்று சட்டசபையில் திரும்ப திரும்ப எடப்பாடி பழகியவரெல்லாம் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். ஒரு தெளிவான பேச்சு, சவுண்டாக கத்துறாரு, திரும்ப திரும்ப கத்துறாரு. இந்த அரிட்டாபட்டி, நாயக்கம்பட்டி, வெள்ளாலாப்பட்டி, மீனாட்சிபுரம், இந்த வந்து madurai சைடில் இருக்குது. அங்கே வந்து ஜங்ஷன் சுரங்கம் அமைக்கிறது விவசாய மக்கள் வில்லேஜஸ் வந்து 10க்கும் மேற்பட்ட வில்லேஜ் கிராமங்கள் இருக்கிறது.
இருந்துவிட்டு இப்படி பதில் சொல்வது சரியல்ல. ஏனென்றால் ஒரு அரசாங்கம்
அங்கே வந்து ஜங்ஷன் சுரங்கம் அமைக்கிறதுக்கு மத்திய அரசு, மோடி அரசு வந்து மோடி அரசு வந்து அதுக்கு வந்து ஜங்ஷன் சுரங்கம் அமைக்கிறதுக்கு வந்து ஏற்பாடு செய்கிறது. அதுக்கு வந்து எதிர்ப்பு போராட்டம் பண்ணி வில்லேஜ் மக்கள் வந்து 3 மாதமாக போராடி tamilnadu அரசு ஆதரவோட, அனைத்து கட்சி ஆதரவோட, இதில் அதிமுகவோடைய எம்எல்ஏவும் ஒன்றிய செயலாளரான வந்து கலந்து அந்த இதை வந்து ரத்து செஞ்சுருக்காங்க.
பேரவைத் தலைவர்களே, இதுவரை அலட்சியமா இருந்துவிட்டு இப்படி பதில் சொல்வது சரியல்ல. ஏனென்றால் ஒரு அரசாங்கம் அவ்வப்போது விழித்துக் கொண்டு
மத்திய அரசுக்கு வந்து அழுத்தம் கொடுத்து போராடி அதை வந்து ரத்து செஞ்சுருக்காங்க. அதை தூக்கிக்கிட்டு வந்த எடப்பாடி குத்தகைக்கு விட போகிறாங்க. குத்தகை
வேணும்ல எதிர்க்கட்சிக்கு, அதை நீ வெளிப்படுத்தலையே. நிறைய கடிதங்கிறது இது முக்கியமான பிரச்சனை, மக்களுடைய பிரச்சனை, மக்கள் வாழ்வாதார பிரச்சனை, மக்கள் பாதிக்கப்படுகின்ற பிரச்சனை. அப்படி பிரச்சனை வருகின்ற பொழுது நீங்க தனி தீர்மானம் கொண்டு வருகின்ற பொழுது அந்த விவரம் எதிர்க்கட்சிக்கு தெரிய வேணும்ல, மக்களுக்கு தெரிவிக்கப்பட வேணும்ல. நீங்க தனி தீர்மானம் கொண்டு நிறைவேற்றணும், ஆமாம் போட்டு நாங்க போகணும். எதையுமே சொல்லக்கூடாது, எதையும் விளக்க கேட்க கூடாது.
செஞ்சிருப்பாங்க அவங்க திமுகவில். அவங்க வந்து பாராளுமன்றத்தில் வந்து நாடாளுமன்ற கூட்டத்துலேயும் வந்து எதிர்ப்பு தெரிவித்து கனிமொழியிலேருந்து எல்லா எம்பிகள், திமுக எம்பி வந்து எல்லாரும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அது இல்லாமல் வந்து மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களே, நாங்கள் வந்து அங்கே வந்து ஜங்ஷன் சுரங்கம் வந்து அமைக்க அனுமதிக்க மாட்டோம். அதாவது ஏலம் விடுறது வேண்டாம், அவங்க சட்டத்தை நிறைவேற்றலாம். குத்தகை எடுக்கிற சட்டம் வந்து எங்களுடைய பவரில் இருக்குது. நாங்கள் சைன் பண்ணால் தான் குத்தகை விட முடியும், சுரங்கப்பாதையை அமைக்க முடியும். நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்னு மு க ஸ்டாலினும் வந்து நீர்த்துறை அமைச்சர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவர் திரும்ப திரும்ப பேசுகிறார். மக்கள் பிரச்சனைங்க, மக்கள் வாழ்வாதாரங்க, மக்கள் விவசாய மக்கள் பாதிக்கப்படுவாங்கங்க. எடப்பாடி அவர் வந்து கருத்தை தெரிவிக்கிறாராம். அவர் வந்து நான் வந்து எதிர்த்து கேட்குறேன்னு சட்ட இவங்களை நீ என்ன மக்கள் பிரச்சனை தானே இவங்களே வந்து முன்னெடுத்து வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க tamilnadu அரசு, திமுக அரசு.
இதனால நாங்கள் ஊரை விட்டு போயிடுவோமோ, எங்களோட வாழ்வாதாரம் பாதிச்சிருமோ அப்படின்னு சொல்லி ரொம்ப பயத்தோடையும் எங்களுடைய எண்ணங்கள் வந்து வெளிப்படுத்த முடியாம மக்கள் அவ்வளவு கொந்தளிச்சு போய்கிட்டு இருந்தோம். தமிழ்நாட்டில் இல்லை, இந்த உலகத்திலேயே போராட்டம் நடக்கும் பொழுது எந்த அசம்பாவிதமும் நடக்காமல் மேல இருக்கக்கூடிய தெய்வங்கள் எங்களை அரவணைச்சு கொண்டு போய் இந்த 3 மாத காலத்துக்குள்ள இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு அதிசயமான ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு.
மக்களுக்காகத்தானே இவங்களே போராடுறாங்க. மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடாது. அது வந்து களிமண்ணில் வந்து சுரங்கப்பாதை அமைச்சாக்க அந்த கெமிக்கலு காற்றுல பரவி புற்றுநோய் வரைக்கும் வந்து மக்களோட உயிருக்கே ஆபத்தாயும் மக்கள் எல்லாருக்கும் அங்கே சுற்றுச்சூழலில் உள்ளவங்க மக்கள் அனைவருக்கும் புற்றுநோய் உருவாகுமா அங்கே சுரங்கப்பாதை ஜங்ஷன் சுரங்கப்பாதை அமைக்க. இந்த மத்திய அரசாங்கம் tamilnadu எவ்வளோ எப்படி சீர்குலைய வைக்கிது பாருங்கள். இந்த பாஜக அரசு மோடி அரசுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு இந்த எடப்பாடியே. அவருக்கே வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் பிரச்சனை மக்கள் பிரச்சனை போராடுறேங்கிறாரு. போராடுறவர் எல்லா கட்சியோட ஆதரவு கொடுத்து அது வந்து எதிர்ப்புலன்னு தெரிவிக்கணும். நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்களும் சேர்ந்துக்கிட்டு பண்ண வேண்டியது தானே. நீங்கள் என்ன பண்ணினாங்க, எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சியை இருக்கிறதுனால நாங்கள் கேட்குறோங்க, நீங்கள் என்னத்த செஞ்சங்க? அவங்க ட்விட்டரில் போட்டிருக்காங்க, 10 மாதம் காலக்கெடுவில் அவங்க எந்த இதுவும் வந்து எதிர்ப்புக்கு தீர்மானம் கடிதம் எழுதுனாங்கங்கிறாரு. கடிதம் எழுதுனாங்க. மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிரதமருக்கு மோடி அவருக்கு கடிதம் எழுதி இந்த வந்து தீர்மானம் வந்து நிறைவேற்றாத சட்டம் கொண்டு வராத அங்கே வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஜங்ஷன் சுரங்கம் வரக்கூடாது, மக்கள் போராடி அனைத்து கட்சிகளும் ஆதரவு, அனைத்து கட்சி இது முக்கியமானது, அனைத்து கட்சிகளும் ஆதரவு கொடுத்து அதை வந்து அப்போ வந்து கிராம சைடு எல்லா சைடும் வந்து பாதிப்பு வரும், நிலங்கள் சூறையாடுவோம், மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்க வந்து அனைத்து மக்கள் சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்கள் வரைக்கும் அதை போராடி கஷ்டப்பட்டு 3 மாதமாக போராடி இருக்காங்க. 8 மாதம் 9 மாதம் முன்னாடி போராடி அது வந்து இப்போ முதலமைச்சர் அங்கே அப்படி என்னை மீறி அங்கே வந்து அவங்க வந்து சுரங்கப்பாதைகள் அமைச்சாக்க நான் வந்து பதவியையே ராஜினாமா செய்கிறேன்னு நேற்று சட்டசபையிலேயே விலாவாரியாக சொல்கிறாரு. அதை காதில் வாங்க மாட்டுறாரு இந்த எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி. இவரெல்லாம் வந்து
தட்டி சொல்லுவோம், எங்களுடைய காலரை தூக்கி விட்டு சொல்லுவோம். இந்த மேலூர் பகுதி பிரச்சனை மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாவட்டங்கள் தொடர்பான பிரச்சனை. ஏன்னா டங்ஸ்டன் கனிமம் அமைந்தால் அந்த சுரங்கத்துல வந்து ஒரு 60 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு காற்றே நச்சாயிரும்ன்றாங்க. அப்போ அந்த காற்றை சுவாசிக்கிற எல்லாருமே வந்து புற்றுநோயோட தான் வாழ வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு நம்ம தள்ளப்படுவோம். தென்னை மர விவசாயி ஒருத்தர், தென்னை மர விவசாயினா கூலிக்கு போய் மரம் வெட்டுறவர், தேங்காய் வெட்டுறவர், அவர் வந்து அந்த செய்தி வெளியிடும் பொழுது வீட்டில் இருந்து தொலைக்காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவருடைய 8 வயது பேத்தி வந்து விசிலடித்து கொண்டு
அங்கே வந்து சட்டம் நிறைவேற்ற விட மாட்டோம், சுரங்கப்பாதை அமைக்க விட மாட்டோம் என்று
ஏறாது.
ரத்து என்ற அறிவிப்பு வந்தபொழுது நமக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டு.
ஸ்ட்ராங்காக சொல்லலை. அவங்க ட்விட்டரில் போட்டாங்க. அவங்க ட்விட்டரில் 1000 போடுவாங்கய்யா.
ஒரு செய்தி கிடைச்ச பின்னாடி தான் மகிழ்ச்சி.
அவங்க வந்து பிஜேபி அவங்க மெஜாரிட்டியை வந்து அவங்க வந்து ஏலத்துக்கு வந்து சட்டம் நிறைவேற்றி அவங்க சட்டம் நிறைவேற்றிட்டாங்கல்ல.
தை 1 நாங்கள் பொங்கல் வந்து நிம்மதியாக கொண்டாடலை. ஏன்னா அதை எங்கள் தமிழர் பண்டிகை, அதனால் தள்ளி வைக்கக்கூடாதுன்ட்டு அதை அறகுறை மனதோடு கொண்டாடணும்.
உங்களுடைய அலட்சிய போக்கு தானே.
24ஆம் தேதி ரத்து என்ற ஒரு செய்தி கிடைச்ச பின்னாடி தான்.
திரும்ப திரும்ப அதே சொல்கிறாரு. அவங்க என்ன அலட்சிய போக்கு? இது பாமர மக்களுக்கு கூட புரியுது, உனங்களுக்கு புரியலையா எடப்பாடி அவர்களே? எடப்பாடியே உங்களுக்கு புரியலையா? உங்கள் கட்சி உள்ளவர்களுக்கு வந்து ஜால்ரா அடித்து தட்டிக்கிட்டு உற்சாகம் கொடுத்துறாங்களே உங்கள் பேச்சையை கேட்டு. மக்களை வந்து மக்கள் வாழ்வாதாரம் தானே திமுகவை எதிர்த்து தானே நிற்கிது. அங்கே சுரங்கப்பாதை வரக்கூடாதுன்ட்டு அவங்க வந்து சட்டம் வந்து வந்து ஏலம் விட்டானா குத்தகைக்கு வந்து நாங்கள் வந்து அனுமதிக்க மாட்டோம், ஒரு போதும் நான் அவங்க பதவியை ராஜினாமா செய்வோம்னு திமுக அரசு வந்து உறுதுணையாக நிற்கிது. அவங்க வந்து எம்பியில் மெஜாரிட்டியாக இருந்து மெஜாரிட்டி தீர்மானித்து அவங்க வந்து சட்டம் நிறைவேற்றிருக்கலாம். அவங்க சட்டையை பிடிச்சி கையாக வெட்ட முடியும். பிஜேபி ஏன்டா நீ வந்து சட்டம் போட்டேன்ட்டு இங்கே எம்பி சீட்டு வந்து திமுகவில் உள்ள எம்பி சீட்டு, tamilnadu சார்பாக உள்ள எம்பி சீட்டு வந்து அங்கே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க பாராளுமன்றத்தில். மோடி அரசு என்ன செஞ்சிருக்கு, நாங்கள் வந்து அங்கே நாங்கள் வந்து சுரங்கப்பாதை கொண்டு வருவோன்ட்டு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. நிறைவேற்றுறாங்கன்னாங்க அவங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கு, நிறைவேற்றுறாங்க. நீங்கள் என்ன செஞ்சீங்க? நீங்கள் அலட்சிய போக்குத்தானே. நீங்கள் அலட்சியம். இந்த எடப்பாடி கூறுக்கட்ட அது மாதிரி பேசுகிறாரு, அறிவு கட்டவர். இவங்களால் வந்து எதிர்ப்பு தான் தெரிவித்தோங்கிறாங்க. அதை நீடிக்க ஒரு வந்து கூட்டமே வந்து பாராளுமன்ற கூட்டமே 2 நாள் போடுறாங்க, நீடிக்க விட மாட்டாங்க, பேச அனுமதிக்க விட மாட்டாங்க. அதே மாதிரி அராஜக அரசு, மத்திய சர்க்கார், ஒன்றிய சர்க்கார், ஒன்றிய அரசாங்கம், மத்திய அரசாங்கம், பிஜேபி அப்படி இருக்குது. புரிஞ்சிக்காமல் எடப்பாடி தேங்கந்து அவருக்கு வந்து எலெக்ஷனுக்கு வந்து இது அரசியல் விளையாடுறாரு. இது இப்போ சாதாரணமாக தெரியும். இவங்க எதிர்க்கிறாங்களா இல்லையா? இவங்க ஆதரிக்கிறாங்களா சுரங்கப்பாதை? மக்களோட மக்களோட தானே இவங்க நிற்கிறாங்க. 3 மாதம் போராடுறதுல வந்து tamilnadu அரசோட ஆதரவோட தானே 3 மாதம் போராடினாங்க. இப்போ ரத்து செஞ்ச பேப்பரை தூக்கிக்கிட்டு லெட்ரு எழுதுனாங்களா? கடிதத்தை காட்டுங்க, கடிதத்தில் என்னத்தை எழுதுனாங்கன்னு தெரியணுமே. சம்பந்தம் எவ்வளோ பிரச்சனை சட்டசபை கூட்டணும் போது 1008 பிரச்சனை பேச வேண்டியதில் வந்து சம்பந்தம் இல்லாததை பேசிக்கிட்டு இருக்கிறாரு எடப்பாடி. எடப்பாடி பழனிசாமி அந்த சவுண்டாக கத்துறாரு, ஆண்டு திரும்ப திரும்ப அரைச்சமாவை அரைக்கிறாருன்னு ஒரு ஆள் சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இதுவரை அலட்சியமா இருந்துவிட்டு இப்படி பதில் சொல்வது சரியல்ல.
ஒரு அமைச்சர் இருந்து பேசுகிறாரு. அங்கே வந்து கிராம சபை கூட்டத்தில் அடவட்டியில் கிராம சபை கூட்டத்தில் உங்களுடைய எம்எல்ஏ வந்தாங்க, ஒன்றியமும் வந்தாங்க.
ஏனென்றால் ஒரு அரசாங்கம் அவ்வப்போது விழித்து
சட்டம் நிறைவேற்றி ரத்து செய்யப்பட்டிருக்குது, சுரங்கப்பாதை அமைக்க விடமாட்டோம், களிமண் நீர் கசிவால் வந்து மக்களுக்கு உடல்நிலை பாதிக்கும், புற்றுநோய் வரும், உடல்நிலை பாதிக்கும். கிராமம் 10க்கு 10 கிராமமும் வந்து மீனாட்சிபுரம், நாயக்கர்பட்டி எல்லா சைடுங்கெல்லாம் madurai சைடில் உள்ள கிராமங்கள்லாம் பச்சை பசுமையான ஒரு விவசாய கிராமத்தை வந்து அவங்க வந்து tamilnadu அரசு வந்து விட்டுருவாங்களா? அவங்க வந்து நல்லா சுரங்க ரயில் சுரங்கப்பாதை ஜங்ஷன் வந்து அமைச்சிருவாங்களா? சுரங்கம் ஒருபோதும் அமைக்க மாட்டாங்க.
இதுல சில முக்கியம்.
திமுக அரசு இதுக்கு வந்து உறுதிமொழி கொடுத்துருக்குது.
முதலமைச்சர் இப்ப கடிதம் எழுதியிருக்கிறார். இது ஒப்பந்த புள்ளி விடுகின்ற பொழுதே கடிதம் எழுதியிருந்தால் இது நிறுத்தப்பட்டிருக்கும்.
பதவியை அப்படி மீறி செஞ்சால், என்னை மீறி செஞ்சால் நான் வந்து பதவி இழக்க தயார் என்று மு.க. ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்குள்ளே வந்து இந்த எடப்பாடி கங்கணம் கட்டிக்கிட்டு கத்துனாக்கா இந்த மாதிரி ஆ ஊன்னு கத்துனாக்கா சரி என்ன ஒன்று பேசுனது நியாயம் இருக்கா?